ஐயாக்கு வணக்கம். குடும்பத்தில் அன்பும் அருளும் பொருளும் நீக்கமற நிறைந்திருக்க இல்லத்தார்கள் கடைபிடிக்க வேண்டிய ஆச்சாரங்களையும் அனுஷ்டானங்களையும் எளிய மக்களுக்கு புரியும் வகையில் விளக்குமாறு திருத்தாள் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உயர் அதி ஆதி இறை சித்த நிலையை உலகோர்க்கு பறைசாற்றும் மெஞ்ஞான பிரபஞ்ச சபைதனிலிருந்து ஏற்றம் கொண்டு அமையப்பெற்ற அற்புத கிளை சபை, நற்கிளை சபை, யாம் இல் சபையையே பிரபஞ்ச மகா சபை என்று அழைத்தோமே, இதை மட்டும் ஏன் கிளை சபை என்று அகத்தியன் உரைக்கின்றான்? ஒரு இயல்பு நிலை வார்த்தையாக அகத்தியன் உரைக்கின்றோம். இதுவும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொரு சீடனும் சபை, அவன் அமரும் தலம் சிவமகா வாலை சித்தனுடைய ஆதி சிவசூட்சம நூல் தாங்கிய சிவசபையாக அது நடைபெறும் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு இப்பிரபஞ்ச சபைதனிலே நடைபெறும் சிவ சித்த சச்சங்கம நிகழ்வுதனிலே அவன் சொல் கேட்டு அற்புதமாய் அடிபணிந்த சரணாகதி நிலைக்குள் அமர்ந்து பிரபஞ்ச மகா சபையோடு வலம் வரும் இச்சீடன் சொல் கேட்டு ஆற்றலாய் இத்தலம் வந்து அமர்ந்து இறைகூறும் ஆசிகளையும் இறைக்குள்ளிருந்து இறைக்குள்ளிருந்து இறை சூட்சம நிலைகள் உணர்த்தும் ஆசிகளையும் பல்வேறு சித்தகணங்கள் வழங்கும் ஆசிகளையும் செவிமடுக்க கேட்டு உரைகளையும் கேட்டு அமர்ந்து ஒவ்வொருவர் இல்லங்களிலும் அன்பு, தர்மம், நீதி நிலை நெறிமுறை கடைப்பிடிப்பதற்கு எத்தகைய ஆச்சார நெறிமுறைகளை கடைப்பிடிக்க வேண்டும், அன்பு தலை தோங்க யாம் உரைத்தவாறு இல்லறம் மிக மிக முக்கியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். துறவரத்திற்கு ஒருவன் ஈடுபட துறவரத்திற்கு ஒருவன் ஈடுபட துவங்குகின்ற பொழுது, இறையோடு பயணிக்கின்ற பொழுது இல்லறம் தனை அவன் நல்லறமாக நிச்சயமாக மேற்கொண்டிருக்க வேண்டும், மேற்கொள்ள வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பிரபஞ்ச மகாசபையை பொறுத்தவரை எவன் ஒருவனையும் சந்நியாச நிலைக்கு செல்ல ஒரு பொழுதும் அகத்தியன் அனுமதிக்க மாட்டோம் என்று உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமः.
சந்நியாசம் என்பது பொய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய
பிரம்மச்சரியம் என்பது முற்றிலும் யாம் பொய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எவனொருவன் இல்லறத்தினை நல்லறமாக ஏற்று இள நிலையில் முதிர் நிலை கண்ட ஆன்மீக தீ உள் சூடுகின்ற ஆத்தி சூடிதனை ஒருவன் ஏற்று வலம் வருகின்ற பொழுது அவனே உண்மையான துறவரவாளன் என்று அகத்தியன் உரைக்கிறான். சந்நியாசம் என்பது அவனவர்கள் ஒவ்வொருவர் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாடு, முன்னோர் மூத்தோர்கள் மூலமாக அவன் பிறப்பு முஜென்மத்திலே முற்று பெறா நிலைதனில் அதிக ஞானத்தோடு அவன் வளர்ந்து அவன் ஆன்மா பிரிகையில் அவன் எடுக்கின்ற பிறப்பு வேணால் பிறப்பினால் அவன் சந்நியாசியாக உயர் பிரம்ம ஞானியாக வலம் வரலாம். யார் போல்? திருஞான சம்பந்தன் போல். மூன்று வயதில் சிவபார்வதியின் அமிர்த பால் குடித்து அற்புதமாய் வலம் வந்த திருஞான சம்பந்தன் போல் வலம் வரலாம். அது அவனுடைய பூர்வ ஜென்ம நிலைப்பாடு. ஒட்டுமொத்தமாக அகத்தியன் உரைக்கின்றோம். இல்லறம் தனை நல்லறமாக கடைப்பிடிப்பவன் துறவரத்திற்கு தகுதியானவன். தன் குடும்பம், தன் மனைவி, தன் பிள்ளைகள் யாவரையும் அரவணைத்து கொண்டு தாமரை இலை தண்ணீர் போல, எவ்வாறு தாமரை இலை மேல் தண்ணீர் இருக்கின்றது, ஆனால் இடைவெளி தெரிகின்றதா? இடைவெளி உள்ளது. எவராவது காண முடியுமா இடைவெளியை? தாமரைக்கும் தண்ணீர் துளிக்கும் இடையே ஆனால் இடைவெளி உள்ளது. அத்தகைய இடைவெளிதனை தாமரையை உமது குடும்பமாக நீராக நீரும் இருந்து துறவரமாக நீர் இருந்து வலம் வருகின்ற பொழுது அவனே உண்மையான சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அங்குமிங்கும் அலையும் இலையை விட்டு அகலாது அந்நீர் இலையோடு இருக்கும், ஆனால் இலை மேல் ஒட்டாது. இதுவே உண்மையான துறவரம் என்று சூட்சமத்தினை விளக்குகின்றோம். தன் மனைவி மக்கள் பேர குழந்தைகளோடு சந்ததியர்களோடு வாழுங்கள். பட்டும் படாது, தொட்டும் தொடாது, கேட்டும் கேளாது, பார்க்கும் பாராது, உணர்ந்தும் உணராது இருக்கும் நிலை அதி உயர் உன்னத சித்த துறவர நிலை என்று அகத்தியன் உரைக்கிறார். ஒரு கரத்தில் இல்லறத்தையும் ஒரு கரத்தில் துறவரத்தையும் இகலோகத்தில் பரலோகத்தை காட்டும் சபை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை மட்டுமே என்று அகத்தியன் உரை. சபை நாடி வரும் ஆடவனானாலும் பெண்டிரானாலும் தனியாக எவருக்கும் அனுமதி இல்லை என்று அகத்தியன் உரைப்போம். ஒன்று தன் கணவனோடு அல்லை தன்னுடைய தகப்பனாரோடு அல்லது தன் சகோதரனோடு மட்டும் பிரபஞ்ச மகாசபை நோக்கி வரும் ஆடவர் பெண்டிற்கு மட்டுமே அனுமதி உண்டு என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அவ்வாறு இல்லறம் தனை தான் கூறிய சிவமகா வாலைச்சித்தன் கூறிய விஸ்வாமித்திரன் கூறிய தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் ஒருவரோடு ஒருவர் அன்பு பரிமாறிக்கொண்டு கர்ம வினைகள் எழுகின்ற பொழுது ஏற்ற இறக்க பேச்சுவார்த்தை நிலைகள் வரும். அது எங்கிருந்து வருகின்றது என்பதை உள்ளூர ஆராய்ந்து கொண்டு இது எதற்காக இத்தகைய வார்த்தை வருகின்றது, இது ஏதோ வினை விளையாடுகின்றது என்று நினைத்து அவ்விடம் விட்டு அகன்று மனைவியோடும் கணவனோடும் எவரும் சண்டையிடாது குழந்தைகளோடும் அரவணைப்போடு நடந்து கொண்டு உறவாளர்களோடும் அவரவர்கள் அவரவர்கள் கர்ம வினையின்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எவரையும் எவரும் நோக்காது தன் பயணம் ஒன்றை மட்டும் தான் நினைந்து தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலையோடு ஒருவன் சித்தன் போல் வலம் வருகின்ற பொழுது எத்தகைய ஆச்சார அனுஷ்டானமும் தேவையில்லை என்று அகத்தியன் உரைக்கிறார். எத்துணை நாட்களும் அவன் ஒரு திங்களில் முப்பது நாட்களும் புண்ணிய நாட்கள் என்று அகத்தியன் உரை.